அடுத்த பாடல். சுதந்திரமானவனாக தன்னை கருதுபவன் உண்மையில் சுதந்திரமாக இருக்கிறான். பிணைக்கப்பட்டிருப்பதாக தன்னை கருதுபவன் உண்மையில் பிணைக்கப்பட்டிருக்கிறான். நாம் எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். அதுவே இவ்வுலகின் நியதி. ரொம்ப எளிமையான ஒரு முக்கியமான ஒரு பாடல். அத்வைதம் என்பது பார்த்திங்கன்னா எந்தவித கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் அப்பாற்பட்டது. அதை வாசிக்கும்போது எளிதில் புரிந்து கொள்ள முடியும் பலரால். பிரம்மம் என்பதோ ஆன்மா என்பதோ புரிந்து கொள்ள சிக்கலானது கிடையாது. தீயால் சுடப்பட முடியாதது, காற்றால் உலர்த்தப்பட முடியாதது, வாளால் வெட்டப்பட முடியாதது. என்னது அது? காற்றை கூட அப்படி சொல்லலாம், ஸ்பேஸ் வெளியையும் அப்படி சொல்ல முடியும், நான் முன்வைக்கும் மௌனத்தையும் அப்படி சொல்ல முடியும். இதெல்லாமே பிரம்மமா? ஒரு யோசிச்சோம்னா ஒரு நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அது உண்மையான புரிதல் கிடையாது. அதாவது அந்த அந்த புரிதல் உருவாகுது இல்லையா? அந்த புரிதல் உருவாகும்போது நம்ம ஒரு மனநிலை எப்படி இருக்குது? பிரம்மம்னா என்ன நமக்கு புரியலை, யோசிக்கிறோம் யோசிக்கிறோம், டக்குன்னு ஒரு புரிதல் கிடைக்கிது. ஓ, இப்படி கூட இருக்கலாம் இல்லையா அப்படின்னு புரிதல் கிடைக்கிது. இப்போது இது வரைக்கும் புரியலை அப்படின்னா இன்னொரு உதாரணம் சொன்னால் இதை வச்சு புரிஞ்சிக்க முடியும். இதுவும் அத்வைத மரபுகளில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் ஒரு உருவகம். பானை, களிமண்லேருந்து பானை உருவாகுது. ஒரு பானைக்குள்ளே வெற்றிடம் இருக்குது. இப்போ அந்த பானையை ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு நகர்த்துறோம். அப்போ அந்த பானைக்குள்ளே இருக்கும் அந்த வெற்றிடமும் அதோடு சேர்ந்து நகருதா, இல்லை முதல் இடத்துல இருந்த பானை அதுக்குள்ளே இருந்த வெற்றிடத்துக்கும் இரண்டாவது இடத்துல அதை நகர்த்தி வச்சதுக்கு அப்புறம் அதற்குள்ளே இருக்கிற வெற்றிடத்துக்கும் வித்தியாசம் இருக்கா? இப்போ வெற்றிடத்தோட வடிவம் ஒன்றா தான் இருக்கும், ஏன்னா பானையோட வடிவம் மாறலை. ஆனால் முன்னாடி இருந்த அந்த கண்டென்ட்டு, அந்த வெற்றிடத்துக்குள்ளே என்ன இருந்திருக்கும், அதுவும் இரண்டாவது இடத்துல நகர்த்தி வச்சதுக்கு அப்புறமும் அதுக்குள்ளே இருந்த கண்டென்ட்டுக்கும் வேறையாக இருக்குமா? யோசிச்சு பாருங்க. இதை புரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் பிரம்மங்கிறத புரிந்து கொள்ளலாம். பிரம்மங்கிறது அந்த பானைக்கு வெளியில் இருக்கிற வெற்றிடம், ஆன்மாங்கிறது பானைக்கு உள்ளே இருக்கும் வெற்றிடம். இப்போ இதை எளிதில் புரிந்து கொள்ள முடியும். கொஞ்சம் கவனிச்சோம்னா இந்த புரிந்து கொள்வது கஷ்டம் கிடையாது இந்த உதாரணம். இதனால் நாம் பிரம்மம்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியும், ஆன்மானா என்னன்னு நம்மளுக்கு தெரியும்னு சொல்ல முடியுமா?
மேபி இன்னொருவருக்கு நம்ம இதே உதாரணத்தை சொல்லி விளக்க முடியும். ஆனால் முன்னரே சொன்னது போல் இந்த புரிதல் நிகழும் போது நமக்குள்ள ஒரு பரவச உணர்வு நிகழும், ஒரு ஆஹா மொமெண்ட், ஒரு யுரேகா மொமெண்ட் நிகழும். அப்போ நாம் என்ன உணர்றோம் அதுதான் உண்மை. உண்மையில் அப்போது அந்த யுரேகா மொமெண்ட்ல வந்து ஒரு ஒரு அதிர்ச்சியும் ஒரு பரவசமும் மகிழ்ச்சியும் இருக்கும். அதற்குள்ள ஒரு அமைதி ஆழத்தில் நாம் உணர்வோம். அதுதான் முக்கியம். இப்போ ஒரு விதை இருக்குது அப்படின்னா அந்த விதையோட ஓடு அது இதுன்னு பெருசாக இருக்கும். ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டோம்னா தேங்காயோட விதைங்கிறது அது உள்ளே இருக்கும் அந்த தேங்காய் பருப்பு தான், நம்ம இப்போ சமையலுக்கு பயன்படுத்தும் அந்த பகுதி தான். ஆனால் அதற்கு வெளியில் மட்டை ஓடு, அதற்குள்ளே அது பத்திரமா இருக்குது இல்லையா? அதை போல் ஒன்று புரியும் போது நம்மளுக்கு கிடைக்கும் மகிழ்ச்சிங்கிறது அந்த தேங்காயை சுற்றி இருக்கிற அந்த மட்டை ஓடு அதையெல்லாம் போன்றது. அப்போது அந்த கிடைக்கும் மகிழ்ச்சி, அதுக்கு தரும் அமைதி, நாம் அதுதான் முக்கியம். அந்த நிலையை நாம் எப்போதுமே உணர்ந்தோம்னா நாம் பிரம்மத்தை உணர்ந்தோம்னு சொல்லலாம். இப்போ அதனால தான் திருப்பி திருப்பி நிறைய வாசிக்க வேண்டியதாக இருக்குது. வெவ்வேறு விதங்களில் இதே புரிதலை நாம் கேட்க வேண்டியதாக இருக்குது. அதன் மூலமாக நம்முடைய புரிதலை ஆழப்படுத்தி கொள்ள வேண்டியது இருக்குது, செறிவுபடுத்தி கொள்ள வேண்டியது இருக்குது. இப்போ ஜனகர் ராஜ ரிஷின்னா அவரும் அஷ்டவக்ரரை கூப்பிட்டு கருத்து கேட்குறாரு அப்படின்னா அதனால தான். அதுவும் ஒரு சொல்லி இதெல்லாம் கேட்கும்போது இன்னும் நம்மளுக்கு ஆழமாக பதியும். ஏன்னா எழுத்தில் வாசிக்கிறதுங்கிறது வேறு, சொல்லில் அந்த எனர்ஜி இருக்குது. இதெல்லாம் எளிதில் யாராலையும் சொல்ல முடியாது, இதெல்லாம் சிந்திச்சு பேச முடியாது. இப்போ சிந்திப்பதற்கே நம்மளுக்கு சிரமமான விஷயம். நம்ம யாரும் வந்து இப்போ நம்மளை ஒரு கோடீஸ்வரனா நம்மளை நாமளே கற்பனை செய்து கொள்வோமா? யோசிச்சு பாருங்க. ஒரு உண்மையில் ஒரு நேர்மையான ஒருவன் வந்து தான் எதற்கு தகுதியானவன்னு தான் நினைக்கிறானோ அதை கேட்டால் அப்படி தான் தன்னை கற்பனை செய்து கொள்ளுவான். அப்படியெல்லாம் யாரும் நம்மளை நாமளே கற்பனை செய்து கொள்ள மாட்டோம், பெரிய ஆளாக யோசிச்சுக்க மாட்டோம். இப்போ நம்ம யாராக நம்ம கற்பனை செய்து கொள்வோங்கிறது எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஆனாலும் ஏன் நாம் சில விதமாக நம்மளை கற்பனை செஞ்சுக்கிறோம், வேறு விதமாக நம்மளை கற்பனை செய்து கொள்வது கிடையாது? அதுதான் இந்த பாடல் பேசுது. நம்ம சுதந்திரமானவனாக நம்மளை நினைத்தால் நாம் எப்படி வேணாலும் கற்பனை செய்து கொள்வோம், எப்படி வேணாலும் வாழ்வோம், நம்மளுக்கு குழப்பம் இருக்காது. ஆனால் நம்ம சுதந்திரமானவனாக நினைக்கலை அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு வழியில தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். அதை வந்து மற்றவர்கள் நம்மளுக்கு சொல்லியிருக்கலாம், இல்லை நாமளாகவே நம்மளுக்கு போட்டுட்ருக்கலாம். மற்றவங்க சொல்லிட்டாங்க இப்படி தான் வாழணும், அம்மா சொன்னாங்க, தாத்தா சொன்னாங்கன்ட்டு அதன்படி நம்ம வாழ்க்கையை மேற்கொள்ளலாம். இல்லைன்னா நான் வந்து இப்படிப்பட்ட மனிதன்னு சொல்லி நம்மளுக்கே ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதன் அடிப்படையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். ஸோ பிணைக்கப்பட்டு இருந்தாலும் சுதந்திரமாக இருந்தாலும் அதற்கு பொறுப்பு நாம தான்.
யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். அப்போது ஏதாவது நம்மளுக்கு பிடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம கவனிக்கணும். ஏன்னா நமக்குள்ளே ஏதோ ஒரு பயம் இருக்குது, அதனால தான் ஏதோ இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கோம். ஏன் பயம் இருக்குது? எது பயப்படுது? இப்போ இதெல்லாம் நம்ம கவனிச்சா புரிந்து கொள்ளலாம். நம்முடைய பிரம்மம்னு நாம் புரிந்து கொண்டதற்கும் ஆன்மான்னு புரிந்து கொண்டதற்கும் நிகர் வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கும் இடையே இருக்கிற வித்தியாசத்தை அப்பப்போ நாம் நம்ம பிரம்மமாக உணர முடியும். ஆன்மானா என்னன்னு நம்மளால் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். அதற்காக நாம் ஞானிகள் என்று அர்த்தம் கிடையாது. ஒரு பத்தினி பெண் அப்படின்னா 24 மணி நேரம் பத்தினியாக இருக்கிற ஒரு பெண் தான் பத்தினின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதே போல தான் ஒரு ஞானமும் சரி, ஒரு புரிதல் நிலையும் சரி. எப்போவாவது நம்மளுக்கு திடீர்னு மனசில் பளீர்னு ஒரு எண்ணம் உருவாகுதுங்கிறதுக்காக நம்ம ஞானி ஆகிட மாட்டோம். இதில் நாம் கவனமாக இருக்கணும். இதனால தான் அத்வைதம் குறித்து நான் பேச தயங்கினதுக்கு காரணம். ஏன்னா அத்வைதம் குறித்து பேசுபவர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா புத்தகம் வாசித்து அதன் மூலமாக புரிந்த அறிவை கொண்டு பேசுபவர்கள். அதை உணர்ந்தவர்கள் மிகவும் குறைவு. இப்போ நாம் அந்த நிலையை தான் நம்ம கொண்டு செல்லணும். முன்னரே சொன்னது போல பிரம்மம்னா என்ன, ஆன்மானா என்னன்னா புரிந்து கொள்வது எளிது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்கணும், அதுதான் முக்கியம். ஆனால் புரிந்து கொள்வதே கஷ்டங்கும்போது நம்ம அதில் கவனம் செலுத்தலாம். அதில் புரிந்து கொள்வதற்கு இந்த தொடர் கண்டிப்பாக உதவும். திரும்பியும் யோசிச்சு பாருங்க. நாம் சுதந்திரமானவர் என்ற புரிதல் நம்மளுக்கு இருந்ததுன்னா நம்ம சுதந்திரமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். நம்மளுக்கு அந்த புரிதல் இல்லாத போது தான் நாம் ஏதாவது விதத்தில் நம்மளை கட்டுப்படுத்தி கொண்டு இருப்போம். இப்போ அந்த புரிதல் இல்லாதது தான் அங்கே பிரச்சனை. ஏன் நாம் சுதந்திரமானவன்னு நாம் நினைக்க மாட்டேங்கிறோம்? எது நம்மளை தடுக்குது? அதை கவனித்து அந்த தடையை நீக்கினாலே போதும். இப்போது இது புதிதாக நாம் எதையுமே கற்றுக்கொள்ள வேண்டியது கிடையாது. நமக்குள்ளே நம்மளுக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. அது முழுமையாக நாம் உணராமல், அதை வெளிப்படுத்தாமல், அதை வாழாமல் ஏதோ ஒன்று தடுக்குது. அது என்னன்னு பார்க்கணும். அதை தனி மனிதர் நாம தான் செய்யணும். ஏன்னா அந்த தடைகளெல்லாம் நமக்குள் இருக்கும் மனத்தடைகள். ஒரு பிரக்ஞையாக நாம் உணரும்போது எந்த தடையுமே இருக்காது. அந்த பிரக்ஞை நிலையில இருந்து நாம் நிகர் உலகுக்கு வரும்போது தான் அந்த தடைகளை நம்மால் உணர முடியும். அதை கவனித்து சரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே சொன்னது போல் அதுக்கு தான் இந்த போன்ற உரைகள், இதை போன்ற பேச்சுக்கள், இதெல்லாம். பெருமை சொல்வது போல நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.